எம்மாடி செல்வி, பார்த்து இறங்குமா, வா. ஏக்கா கை கொடுத்து இறங்குக்கா, வாக்கா.
டேய் தம்பி, எனக்கு பயமா இருக்குடா, உன் பொண்டாட்டி எதுவும் சொல்லுவாளோன்னு.
ஏக்கா அவ என்ன சொல்றதுக்கு இருக்கு, நீ வா. இது என்னமோ அவளா கட்டி விட்டா உன் தம்பியோட வீடு, கம்முன்னு வாக்கா உள்ள.
இல்லடா, எனக்கு சங்கட்டமா இருக்கு. ஏற்கனவே உனக்கு 1008 கஷ்டம், இதில் வேற எதுக்குடா நானும் உனக்கு கஷ்டமா? நான் அதான் சந்தோஷ் வீடு இருக்குல்ல, நான் இங்கே போய்க்கிறேன், நீ போ.
ஏக்கா நான் உன் தம்பிக்கா, நீ இப்படி வந்து இத்தனை வருஷத்துல வராம வந்திருக்க. இந்த மாதிரி நேரத்துல கூட நான் உனக்கு ஆதரவா இல்லைன்னா அப்புறம் எப்படி? சந்தோஷம் இப்பதாக்கா அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு இருக்கான். இத்தனை வருஷம் இந்த குடும்பத்துல இருந்து அம்புட்டு கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டான். மறுபடியும் நீ எதுக்கு அங்க போய் நிக்கணும்? நீ வாக்கா இங்க நம்ம வீட்டுக்கு.
அதான் மாமா சொல்றாருல, வாமா. ம் சரி.
வாக்கா.
ஓ, இவ என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியலையே.
தங்கம் தங்கம் தங்கம், உள்ளேயே என்ன பண்ணுவான்னு தெரியாது. கூலி கணக்கா முட்டை விட்டுக்கிட்டு. ஏக்கா நீ உக்காரு. செல்விமா உட்காருமா. ஏ தங்கம், காது கேக்குதா இல்லையாடியே? உள்ளுக்குள்ளேயே என்ன முட்டை விட்டுக்கிட்டு இருக்கிய?
வந்துட்டாருல்ல, வெளியே போயிட்டு வந்த உடனேயுமே அது இல்லை அது வேணும் இது வேணும்னு கேட்க வேண்டியது. ஒன்னுத்தையும் வாங்கி போறதுக்கு துப்பு இல்லை. இந்த வாரேன்.
என்னதான் பண்ணுவான்னு தெரியல, 24 மணி நேரமும் உள்ளேயே. என்ன அத்தை செல்வியெல்லாம் வந்திருக்காங்க? டேய் இங்க பாரியா முத்து, இங்க பாரு உங்க அத்தை எல்லாம் வந்திருக்காங்க, கூப்பிடு. அத்தை நல்லா இருக்கீங்களா? செல்வி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை.
என்னப்பா இன்னும் கிளம்பலையா காலேஜுக்கு?
இந்தா கிளம்பிட்டு இருக்கேன் அத்தை. இந்த அவ்வளவுதான், மணி ஆயிடுச்சு, கிளம்ப வேண்டியதான்.
என்ன ஏன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன இவ்வளவு வந்திருக்காளுக?
தா அக்கா வந்திருக்கு பாரு.
வாங்க நீ வாங்க, நல்லா இருக்கீங்களா? என்ன என் அத்தைக்காரியோட டோனே வேற மாதிரி இருக்கு. ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? ஆ இருக்கோம் நீ. எங்க நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, உங்க வீட்டுக்கார் வரலையோ? இல்ல ஊர்ல வேலை தான். இப்போ எதுக்கு இவங்களை இங்கே கூட்டிட்டு வந்திருக்குதுன்னு தெரியலையே. இந்த சொட்ட மட்டையனுக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லை. ரோட்ல போறவங்களெல்லாம் உள்ள கூட்டிக்கிட்டே ஆடுறதான் உனக்கு பொழப்பு.
அப்படியே நின்னுகிட்டு இருக்காத, வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி வச்சு எடுத்துட்டு வா. போ போ, வேகமா போ.
ஆ இந்தா போறேன். டேய் தம்பி, நான் சந்தோஷ் வீட்டுக்கு போறேன்டா.
ஏக்கா கம்முன்னு இருன்னு சொல்லிட்டேன், சும்மா என்கிட்ட இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத. இது உன் தம்பி வீடு, உன் வீடு, அத முதல்ல புரிஞ்சுக்க. செல்வி இன்னைக்கு அப்ப ஸ்கூல் போலையா நீ?
ஆ இல்ல.
இப்ப உனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சுல, நீ முதல்ல போய் கிளம்பு போ, மணி ஆகி போச்சு. ஆ சரிப்பா.
இந்த மாமா கண்ணை ஒரு முட்டை முட்டையா இது முட்டை எடுத்து நட்டு வச்ச மாதிரி இருக்கு.
எதை பத்தி யோசிக்காதக்கா, சரியா?
ஏங்க இங்க கொஞ்சம் வாங்க.
இந்த இருக்கா நிமிஷம் வந்துடுறேன். இவ ஒரு வேலை செய்ய போனா போதும், ஓராயிரம் பேர் வேணும் வேலைக்கு.
சீக்கிரம் காப்பியை வையி, பசியோட இருப்பாங்க. நான் போயிட்டு ஏதாவது சாப்பிடறதுக்கு சமைக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
நம்ம நிலைமை இப்போ சரியில்லாம இருக்கு, எதுக்கு இவங்க வந்திருக்காங்க இப்ப?
ஏறு, என் அக்கா இத்தனை வருஷத்துல என்னைக்காவது ஒரு நாள் வந்திருக்கா? இன்னைக்கு வந்திருக்குன்னா வாயை மூடிக்கிட்டு செய்யற வேலையை செய்யு. சும்மா இந்த நொன்னாட்டியாண்ட பேசிட்டு இருக்க கூடாது.
ஏங்க நம்ம வீட்லயே ஒன்றும் இல்லாமல் இருக்குது, நமக்கே அடுத்த நாள் கஞ்சிக்கு நிச்சயம் இல்லாமல் இருக்கு. இதில் வரவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஆக்கி கொட்டுறதுக்கு என்ன வச்சிருக்கீங்களா?
இப்ப என்ன நீயா வேலைக்கு போய் இத்தனை நாளா கூழ் ஊத்துன? நான் தானே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியும் சரியா? நீ ஒன்றும் எனக்கு தனியா ஒன்றும் பாடம் எடுக்க தேவையில்லை.
என்னமோ பண்ணுங்க சாமி.
சொல்றத மட்டும் செய். இந்த தேவையில்லாத நொன்னாட்டியம் பேச்செல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத.
ஐயோ அப்பா, நான் எதுவும் பேசலப்பா, போதுமா? கையில் காசு இல்லாத நேரத்தில் தான் சொந்தம் பந்தன்னு எல்லாம் வருவாங்க. ஆக்கி கொட்டி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வரவங்களெல்லாம் கூட்டிட்டு வரீங்க. இந்த காய் ஒன்றும் இல்லை, வெறும் உருளைக்கிழங்கு, இந்த தேங்காய், இந்த ஒரு உருளைக்கிழங்கு, இந்த இதை ஒன்றை வச்சு நான் என்ன பண்ணுறது? ஆ
ஒரு வாயை மூடு சரியா? என் அக்கா வந்திருக்கு, அதுக்கு ஏதாவது செஞ்சு தரணும். சும்மா இந்த நொய்யு நொய்யுன்னு பேசிக்கிட்டு இருக்காத. என்ன காய் தானே வேணும்? 2 நிமிஷத்துல நான் வாங்கிட்டு வரேன். பருப்பை வேக வச்சு உலைய வச்சு விடு, உடனே நான் கொண்டு வரேன் காயை.
மல்லிகை ஜாமான் ஒன்றும் இல்லை, எதை வச்சு சமைக்க?
என் வாயை கிண்டாதடி, வாங்கிட்டு வந்து தொலைகிறேன். ஐயா ஐயா, அது இல்லை இது இல்லை அது இல்லை இது இல்லை, வாங்கிட்டு வந்து போறதுல எங்கதான் போதுன்னு தெரிய மாட்டேங்குதே அப்பா.
நான் இவ எத்தனை நாள் ஆகும்னு தெரியல.
உமா இந்தா.
ஏங்க ஏதான் அன்னைக்கு வாங்கினதே கிடக்கு, இன்னும் எதுக்கு இதெல்லாம்?
அன்னைக்கு வாங்கினதுன்னா என்ன, போன வாரத்துல வாங்கினதா?
ஆ ஆமாங்க.
அடியே அடியே, ஏதாவது வாங்கி கொடுத்தா நல்ல வல்லு வதக்குன்னு திங்க வேண்டிதானே. வாங்கி கொடுக்கறது எதுக்கு? நல்லா தின்னுறதுக்கு தானே. அதை விட்டுவிட்டு உள்ள பத்திரப்படுத்தி பூட்டி வச்சுக்கிட்டு இருக்கியா? ஷோ, இவளை வச்சுக்கிட்டு என்னம்மா பண்றது? வாங்கி கொடுத்தா அப்பயே காலி பண்ணாலும் அடுத்த நாள் நான் வாங்கிட்டு வந்து போடுவேன். சும்மா பத்திரப்படுத்திக்கிட்டு இருக்காத.
இல்லைங்க, பழமெல்லாம் ஊறுபட்ட விலை விற்கிது, அதான் தினமும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? என்னத்துக்கு ஆகிறது?
எதுல கஞ்சத்தனம் பிடிக்கணும்ன்றது இல்லையா? ஏண்டி இப்படி இருக்க நீ? ஏம்மா என்னம்மா உன் மருமவ இப்படி இருக்கா?
புருஷனுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, சிக்கனமாக இருக்கணும்னு நினைக்கிறேன் என் மருமவ. அதுல என்ன தப்ப கண்ட?
நல்ல மாமியாரு நல்ல மருமவ.
இருக்குன்றதுக்கோசரம் எல்லாத்தையும் அனுபவிச்சிடவும் கூடாது, இல்லைன்னு சொல்லி வருத்தப்படவும் கூடாது. எல்லாமே அளவோடு இருக்கணும் இல்லைங்க.
ஆத்தாடியாத்தா, ஏம்மா உன் மருமவ பேசுனதை கேட்டியா?
அவளுக்கு பொறுப்பு வந்துருச்சு இல்லடா.
சரி சரி,
காப்பி தண்ணி எதுவும் குடிக்கிறியாடா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா.
காப்பி வச்சுட்டேங்க, நீ இந்தாங்க நம்மளே எடுத்துக்க. மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணாங்களாமே, இப்போ உடம்பு எப்படி இருக்கு? என்னத்த சொல்றது, அப்படியே தான் இருக்க. நீ மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிறியா என்ன? ஆ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து தானே கிடக்குது. மாத்திரை குடிச்சே தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படி இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்க, சாப்பிடாம இருக்காம. இப்போல்லாம் முதல்ல மாதிரி இல்லை நீ. உங்கள் அண்ணன் தம்பிக்கும் வேலை வெட்டி இல்லை. இந்த இவனுக்கு பீஸு கட்டணும் வைக்கணும். இந்த அந்த படுபாவி பையன் வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். இந்த வீட்டு செலவுக்கே ஒன்றும் இல்லை. மளிகை சாமான் வாங்கி போடுறது கூட அம்பிட்டு கஷ்டமாகி போச்சு. என்ன பண்ணுறது, குடும்பத்தை ஓட்டுறதே பெரும் குதிரை கொம்பா இருக்குது. நம்மளே கஷ்டம்னு தான் இங்கே வந்திருக்கோம்.
இங்கே தம்பி வீட்டில் பெரிய கஷ்டமாக இருக்கும் போல இருக்கே. ஆமாம், என்ன திருதுப்புன்னு வந்திருக்கீங்க? ஏன் எதுவும் பிரச்சனையா வீட்டில்? ஏன் எதுவும் பிரச்சனையா இருந்தா தான் என் மாமா வீட்டுக்கு வரணுமா? இல்லைன்னா வரக்கூடாதா? ஐயோ ஆத்தாடி, உன் மாமன் வீடு, நீ எப்போ வேணா வரலாம் போகலாமா? நான் எதுவும் சொல்லலை, போதுமா? ம், புள்ளைய பற்றி விட்டுனா தொல்லையை பற்றி விட்ருக்க. என்ன வாய் பாரு. ஆத்தாடி ஆத்தா.
மா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ஆ என்னப்பா, என்ன சாப்பிடலையா? இந்த இரு உல வச்சிருக்கேன், சாப்பிடுவ.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நீங்கள் சாப்பிடுங்க. நான் சாயங்காலம் வரத்துக்கு லேட் ஆகும்.
லேட்டாகுமா? ஏன்டா எப்பயும் நேரமாக 4:30க்கெல்லாம் வந்துருவ?
மா, இனிமேல் லேட் ஆகும்மா, வரேன். அத்தா போயிட்டு வரேன், செல்வி போயிட்டு வரேன்.
ஆ சரியா, பார்த்து போயிட்டு வா. ஆ சரிங்க மாமா. நீ காப்பி தண்ணி எதுவும் குடிக்கலையா? காலையில் எந்திரிச்சோன்னே குடிச்சா தண்ணி. சரி சரி சரி, காப்பி ஆயிரும், குடிங்க. ஆ ஆ இங்கே பாரு, போனோமா வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காத, சரியா?
எம்மா நான் எங்கம்மா பார்லர் தானேம்மா போகிறேன். அங்கே போய் எங்கம்மா அரட்டை அடிக்க முடியும்? அதுவும் இல்லாமல் அங்கே அவங்க எல்லாருமே தான் இருப்பாங்க.
டி, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி தாண்டி இருப்பாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரும் மாறிடுவாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
ஷப்பா சரிம்மா, அவர் வேற பார்த்துக்கிட்டு இருக்காருமா. அப்புறமேட்டுக்கு எதா இருந்தாலும் வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம்.
அவங்க அது வாங்கி கொடுத்தாலும் இது வாங்கி கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லு. அப்படியே அலைஞ்சா மாதிரி வாங்கிட்டு வராம.
ஐயோ சரிம்மா.
என்ன ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்களே, என்ன இதுன்னு தெரியலையே. நம்மளை பத்தியா?
சரிம்மா, அவர் வேற பார்த்துக்கிட்டு இருக்காருமா. சரி போ வா.
நேரம் கிளம்ப போயிட்டு வரணும். அதை விட்டுட்டு போய் உட்காந்துட்டு இருக்காத. உங்கள் அப்பா வந்தோடனே எனக்கு பதில் சொல்ல முடியாது.
சரிம்மா, அப்பா வரத்துக்குள்ள நான் வந்துடுறேன், போதுமா? சரி நீ உள்ள போ.
ஒரு மணி நேரம் தான் டைமு, ஒரு மணி நேரத்துக்குள்ளே வரணும்.
ஐயோ சரிம்மா, போலாங்க.
ஆன்ட்டி போயிட்டு வரோம்.
ஆ சரிங்கப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. கொஞ்சம் நேரங்காலமாக கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கய்யா. ஏன்னா ரொம்ப லேட் ஆனிச்சுன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்க. அதுவும் இல்லாமல் கல்யாணத்துக்கு முன்னாடி அங்கே இங்கே போகக்கூடாது வரக்கூடாது, அதான்.
கண்டிப்பா ஆன்ட்டி.
போயிட்டு வரேம்மா.
ம் சரி, பார்த்து பத்திரம்.
போகலாமா?
ம் போகலாம்.
என்னங்க, போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு இடத்துக்கு போகணும். அங்கே மட்டும் என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களா?
எங்க போகணும்?
என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவர், அவரை தான் பார்க்கணும்.
அப்படியா? என்னை விட முக்கியமானவரா?
ம்
என்னை விட முக்கியமானவரா? அப்படின்னா அப்படியேப்பட்ட ஆளை பார்த்தே ஆகணுமே. சரி ஏறி உட்காருங்க மேடம், போவோம்.
ம் ஆ
உட்காந்தாச்சா? கம்ஃபர்டபுளா இல்லைன்னா தோலில் கூட கை வச்சுக்கலாம்.
இல்லை, இதுவே கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது.
சரிதான். எப்படியோ இதெல்லாம் போட்டு வைக்கவும் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் உதவியா போச்சு. இல்லைன்னா காயெல்லாம் வெளியே தான் வாங்கிட்டு இருக்கணும். என்ன ரொம்ப பிஞ்சா கிடக்கே. இதை பறிச்சுட்டு போனாலும் ஒன்றுத்துக்காகாது. சரி ஒரு 3 நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் கூட பறிச்சுக்கலாம். சந்தோஷ் வாங்க பெரியப்பா வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க? காய் போட்டிருந்தோம்ல பெரியப்பா, அதான் சரி வீட்டுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் பறிச்சு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி வந்தேன். அங்கங்கே பார்த்தா புல்லு மடிஞ்சு கிடந்துச்சா, அதான் சரி எல்லாத்தையுமே கொத்தி விட்டுட்டு அங்கே நெல்லுக்கும் தண்ணி பாய்ச்சி விட்டு வந்தேன். நீங்க எதுவும் போடலையா? ஏர் ஓட்டி விட்ட மாதிரியே கிடக்குது அப்படியே. நான் நெல் விதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேயா, நாளைக்கு தான் போடணும். அப்படியா? சரி சரி பெரியப்பா. அப்புறம் ஊர்ல இருந்து உங்க அத்தை வந்திருக்காப்பா. யாரு?
மீனாத்தையா? ஆமையா, காலையில தான் வந்தாங்க. வாரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. இல்லையா, திருத்துப்புன்னு வந்திருக்காங்க. பிரச்சனையாமா? பிரச்சனையா? என்ன பெரியப்பா சொல்றீங்க? ஆத்தாடி, என்ன பெரியப்பா என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காரு அவரு? கை நீட்டி அடிக்கலாமா முதல்ல? அதான் அடிச்சு போடுறாரு. நம்ம யாரும் கேட்கறது இல்ல, கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு திரியிறாரு. என்ன பண்ணி தொலைறது? அவர் என்னமோ நினைப்பார் போல இருக்கு, அவர்கிட்ட இருந்து காசு ஆட்டையை போட்டு நமக்கு ஏதோ அக்கா செலவு பண்ணுதுன்னு. நம்ம எல்லாம் பத்தஞ்சுக்கு கேட்கறமா வைக்கிறோமா? என்ன சொல்ல. அதுவும் இல்லாம வீட்டுல சுத்தமா காய்கறின்னு எதுவும் இல்லையா, மளிகை சாமான் வேற வந்திருக்கா.
ஒன்றும் இல்லை.
திடுப்புன்னு நம்ம கையிலயும் பத்தஞ்சு இல்லை. உனக்கே தெரியும், ஆஸ்பத்திரி செலவுக்கு அங்க இங்கன்னு கடனை வாங்கி எல்லாம் ஒன்றும் பண்ணிட்டேன். ஆமா, அக்கா வேற வந்திருக்கும் போது நான் என்ன பண்ண முடியும்? வீட்டில் இருக்கிறத வச்சு நான் 3 பேரும் ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ ஒன்று இருந்துக்குவோம். அக்கா வரும்போது வாய்க்கு ருசியாக ஏதோ சமைச்சு கொடுக்கணும் வைக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே நம்ம வீட்டுக்கு அனுப்புங்க. நான் என்ன செய்ய மாட்டேன் நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் என்ன இருக்கிறதுக்கு இடம் இல்லையா? இப்படி இல்லைப்பா, அங்கே வந்தால் நீ பார்த்துப்பதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தம்பின்னு ஒரு கையால் ஆகாதவன்னு நினச்சிடக்கூடாதுல்ல. அதான் ஏதாவது காய் எதுவும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொடுத்து உதவியா. நான் சாயங்காலம் ஏதாவது ஏற்பாடு பண்ணி அக்காவுக்கு ஏதாவது சமைச்சு போட்டுறேன். என்ன பெரியப்பா, ரொம்ப வீட்டில் கஷ்டமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா, கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, இருக்கிறது. இப்போ அர்ஜென்ட்டுக்கு நம்ம வெளியே எங்கிட்டும் போக முடியல, போனால் டவுனுக்கு போகணும், அதுக்கு தான் சொல்கிறேன். இந்தாங்க பெரியப்பா, இந்தாங்க, இதை பிடிங்க. இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச காய் தான், எடுத்துட்டு போங்க நீங்க. ஐயோ வேணா சந்தோஷ், நீ வச்சுக்கையா. முதல்ல விளைஞ்சதை போய் நீ எனக்கு கொடுத்துக்கிட்டு, புள்ளத்தாச்சி புள்ள வேற, நீ அங்கே கொடு, நான் ஏதோ பார்த்துக்கிறேன். என்ன பெரியப்பா பேசிட்டு இருக்கீங்க? இங்க என்ன இல்லாமையே இருக்கு? நான் ஏதாவது பார்த்து பொறிச்சுக்கிறேன், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பொறிச்சுக்கிட்டு போறது. இந்தாங்க இந்தாங்க, இதை எடுத்துட்டு போங்க. சந்தோஷ், எதுவும் தப்பா எடுத்துக்காதையா, பாக்கெட்ல 10 காசு இல்லை, ரொம்ப சிரமமா இருக்கியா, அதான் நான் வாங்குறேன். அதெல்லாம் நான் தப்பாவே எடுத்துக்கல பெரியப்பா, நீங்க எடுத்துட்டு போங்க. ஒரு காலத்துல கஷ்டப்படும் போது எங்களுக்காகலாம் கொடுத்து உதவி இருக்கீங்க. அப்பா அம்மாவே இல்லாத போது எங்களை அப்பாவுக்கு அப்பாவா அம்மாவுக்கு அம்மாவா இருந்து எல்லாமே நீங்க தான் எங்களுக்கு பண்ணீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா பண்ண மாட்டேனா? எடுத்துட்டு போங்க பெரியப்பா. இனி தினமும் நீங்க காய்கறிக்கெல்லாம் அங்க இங்கேன்னு ஒன்றும் அலைய வேணாம். நான் இருக்கிறத எடுத்துட்டு வந்து தினமும் வீட்டு வாசல்ல வைக்கிறேன், நீங்க எடுத்து புழங்குங்க. விதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியா? நட்டு விட்டேன்னா ஒரு 3 மாசத்துல வந்துடும். அது வர்றது வரட்டும், நான் இங்க விளையிறத கொண்டு வந்து வச்சிடுறேன், சரிங்களா? சும்மா இது பண்ணாதீங்க, ஏதோ கஷ்டம்னாலும் சொல்லுங்க பெரியப்பா, நான் ஏதாவது முடிஞ்சதை பண்றேன். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க. முன்னாடி நான் செஞ்ச பாவமா இல்ல முன்னாடி செஞ்ச புண்ணியமானு தெரியல. உன்ன மாதிரி ஒரு புள்ள எனக்கு புள்ளையா இல்லாம போயிட்டானேன்னு ஒரு பக்கம் வருத்தமா இருக்கு. இன்னொரு பக்கம் என் புள்ள இருந்து இந்த பண்ண வேண்டியதெல்லாம் நீ பண்றியா நினைச்சு சந்தோஷமா இருக்கியா. நல்லா இருப்பையா நீ, நல்லா இருப்ப, உனக்கு எந்த குறையும் வராது. உன் தங்கமான மனசுக்கு உனக்கு எந்த குறையும் வராது.
சரி பெரியப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க எடுத்துட்டு போங்க. நான் வீட்டில் எதுவும் காசு எது இருந்துச்சுன்னா கொண்டு வந்து தாரேன். இல்லைப்பா இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வரட்டுமா? சரி பெரியப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன், பெரியம்மா எங்களுக்கு சாப்பாடு போடலினாலும் ராத்திரி அவங்க ஒளிய வச்ச சாப்பாடை எடுத்து அவங்க தூங்கினதுக்கு அப்புறம் எங்க 3 பேத்துக்கு கொடுத்து சாப்பிட வச்ச ஆளுங்க பார்த்த மனுஷன் இன்னைக்கு மல்லிகை சாமான் வாங்குறது கூட இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு.
என்ன மீனா திருதுப்புன்னு சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு போயிருக்க? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? புள்ளைய கூட்டிட்டு அந்த நேரத்துல போயிருக்கியே, ஏன் நம்ம வீடு இல்லையா? இங்க வந்து இருந்தா நான் என்ன உனக்கு பார்க்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொன்னானா? அப்படி இல்லை கத்தீஜா, எனக்கும் மனசு வெறுத்து போச்சு. அண்ணன் சொன்னாரு இப்படியெல்லாம் பிரச்சனைன்னு, ஃபோன் பண்ணி கேளுமான்னு. அதான் எனக்கு பிரச்சனைனே தெரியாதே, திடுதுப்புன்னு தான் காலையில என்ன வீடு வாசல் கூட கூட்டாம இருக்குன்னு அண்ணன் வெளியே பனியில அப்படி கொட்டுற பனியில உட்காந்துருந்தாருன்னு என்னன்னு கேட்டேன், இந்த மாதிரின்னு சொன்னாரு. எனக்கு உயிரே இல்லை பார்த்துக்க. அப்புறம் தான் சரி உனக்கு ஃபோன் பண்ணுவோன்னு ஃபோன் பண்ணேன். எங்க இருக்கப்ப? அழுத கட்டா குட்டிச்சவரு, நான் எங்க இருப்பேன்? என் தம்பி வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். தம்பி வீடா? உன் நாத்தனாரு சும்மாவே ஆட்டம் கட்டுவா, நீ அங்க போய் உட்காந்துருந்தானே அவளுக்கு சலங்கை கட்டி விட்ட மாதிரி ஆயிடுமே. இல்ல இல்ல, இப்போதைக்கு எதுவும் சொல்லல. அவளுக்கும் உடம்பு முடியல, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இருந்ததோட ஏதோ ஒன்று சமைச்சுக்கிட்டு கிடக்குறா. ஏண்டி உனக்கு இந்த நிலைமை? இல்ல கத்தீஜா, எனக்கும் வெறுத்து போச்சு. நம்ம பக்கத்துல இருக்கிறதுனால தானே நம்ம அருமை தெரியாம இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு நம்மளும் தள்ளி இருப்போமே, இருந்தாலாவது நம்ம அருமை என்னன்னு தெரியட்டுமே. பக்கத்துல இருந்து கண்ணே மணின்னு இழுத்து பிடிக்கவும் தானே அவர் என்னைய எப்படி பண்றாரு. கொஞ்ச நாள் தவிக்கட்டும். உள்ள படிப்பை கெடுத்து அங்க கூட்டிட்டு போயிருக்க. ஏற்கனவே அவ படிக்க மாட்டா, இதுல இது வேறயா? அது புத்தகத்தெல்லாம் எடுத்துட்டு தான் வந்திருக்கா. வீட்டில் உட்காந்து படிக்கிறேம்மான்னு தான் சொன்னேன். சரி என்ன பண்றது அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ கீது அவர்கிட்ட நான் இங்கே இருக்கேன்னு சொல்லாத. கேட்டா அவ எங்கே இருக்கேன்னு சொல்ல மாட்டேங்கிறா, ஃபோனு எடுக்க மாட்டேங்கிறா, அப்படி இப்படின்னு எதையோ ஒன்று சொல்லி சமாளிச்சிரு. கொஞ்ச நாளைக்கு தேடட்டும், அப்பதான் அவருக்கும் கொஞ்சமாவது இருக்கும். ஆவண்டி, அந்த மனுஷனை பார்க்கவே எனக்கே சங்கட்டமா இருக்கு. எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு. அவசரப்பட்டு வந்துட்டோமே அந்த ஆளை விட்டுவிட்டுன்னு. சாப்பாடு வடிக்க தெரியாது, ஒன்றுமே பண்ண தெரியாது, என்ன பண்ணுவாரோ. சரி கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், விட்டு தானே பிடிப்போம். சரி சரி, நான் அண்ணன்கிட்ட கேட்டா அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிடுறேன். ம் சரி கத்தீஜா.
ஏதோ முக்கியமான ஒருத்தர், அதுவும் என்னை விட முக்கியமான ஒருத்தர் அப்படின்னு சொன்னேன். யாரு, எங்க இருக்காங்க?
ஏங்க, அதுக்கு முன்னாடி நான் காட்டுவேன். ஆனால் அதை பற்றி நீங்கள் எங்கள் அப்பா கிட்ட எதுவும் சொல்லிடக்கூடாது.
காவியா, சத்தியமா சொல்றேன், நீ சொல்றதெல்லாம் பார்த்தா பட பட படன்னு இருக்கு. எதுவும் லவ்வர் கிவர் இருக்காங்களா? அவங்கள தான் எனக்கு எதுவும் காட்ட போறியா?
ஆ, அந்த அளவுக்கெல்லாம் இந்த உன் மூஞ்சி ஒர்த்து கிடையாது.
ஏய்,
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என் அண்ணனை தான் உங்களுக்கு காட்டணும்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
உங்க அண்ணனா லவ் மேரேஜ் பண்ணிட்டாரு அவரா?
ம் ஆமாங்க. பாவங்க என் அண்ணன் லவ் மேரேஜ் பண்ணிட்டான்னு அப்பா ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அண்ணன் பக்கத்தில் இருக்கும்போது ரெண்டு பேரும் கீரியும் பாம்புமா சண்டை போட்டுகிட்டே இருப்போம். எப்படா அவன் என்னைய வீட்டை விட்டு அனுப்பலான்னு நினைப்பான், நான் எப்படா அவன் வீட்டை விட்டு போவான்னு நினைப்பேன். ஆனால் அவன் என்னைக்கு வீட்டை விட்டு போனானோ அன்னைக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. இன்னைக்கு எனக்கு கல்யாணம். அப்பா பத்திரிக்கையில் கூட அண்ணன் பேரை போடக்கூடாதுன்னு சொல்லிருச்சு. மனசு ரொம்ப சங்கட்டமாக போச்சு. அதான் நீங்கள் ஒரு வார்த்தை வந்து அண்ணங்கிட்ட பேசுங்களே. ஆ.
ஓ அதானா, நான் கூட வேற ஏதோ நினைச்சிட்டேன்.
ம்.
சரி, என் மச்சானை பார்த்தாகணும். பா, யாருன்னு போய் பார்ப்போம்.
ம் வாங்க.
கேரு, அங்கெல்லாம் என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்க? விடு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இருங்கங்க, நீங்களே எல்லாமே பண்ணுவீங்க, அப்புறம் நான் ஒன்றுமே தெரியாமல் இருப்பேன். நானும் அப்படி அப்படியே கற்றுக்கிறேன்.
சொன்னா கேட்க மாட்டேன். அந்த சைடில் மண்புழுலாம் இருக்குமா, எந்திரிமா.
நான் பார்த்துக்கிறேங்க.
சரி, என்னமோ பண்ணு போ.
அண்ணே.
என் வாழ்க்கை வரமாக அட நீயும் பிறந்தாயே.
அண்ணே, எப்படிண்ணே இருக்க?
ஏய், நான் நல்லா இருக்கேன். நீ எங்க இங்க?
என்ன கல்யாண பொண்ணு இங்கே சுற்றிட்டு இருக்கீங்க? அவரும் வந்திருக்காருண்ணே. வாங்க.
வாங்க ஆ வரோம்.
வாங்க.
என்னம்மா திருதுப்புன்னு இங்கே கூட்டிட்டு வந்திருக்க? வாரேன்னு ஒரு வார்த்தை ஃபோன் போட்டது சொல்லியிருக்கலாம்ல.
இல்லைண்ணே, சொல்லுவோன்னு நினச்சேன். அப்புறம் வேற ஏதோ நினப்புல வந்துட்டேன்.
நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்க தானே?
நல்லா இருக்கோம். அண்ணே, இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம்ண்ணே, கண்டிப்பாக நீ வரணும்.
உனக்கே தெரியும், அப்பாவுக்கு என்னையும் கவியாவையும் பிடிக்காது. நான் வந்து அவர் மனசு கஷ்டப்படும். இங்க பாருங்க, ஒதுங்கி நின்று ஒன்றும் ஆக போறதில்ல. இந்த மாதிரி விசேஷம் என்ன வருஷம் வருஷமா நடக்க போகுது? ஒன்றும் கிடையாது. நம்ம லைஃப் லாங்ல ஒரே ஒரு தடவை நடக்க போற விசேஷம். அதுல நீங்க எப்படி ஒதுங்கி நிக்கலாம்? கண்டிப்பா நீங்க வரணும். நீங்க சொல்லும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீட்டுக்குன்னு வந்திருந்தாவாது ஏதாவது இருக்கு சாப்பிட கொடுக்கலாம். ஷோ, இங்க எதுவுமே இல்லையே. ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அண்ணே, அதெல்லாம் அவர் நல்லா சாப்பிடுவார்.
ஏன் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா?
ஏங்க, தயிர் சாதம் தான் இருக்கு.
ஒரு 5 நிமிஷம் இருங்க, நான் அந்த டவுனுக்கு போயிட்டு பிரியாணி எதுவும் வாங்கிட்டு வந்துடுறேன். பிரியாணி சாப்பிடுவீங்க தானே? ஐயோ, எனக்கோசரம் நீங்க தனியாலாம் எதுவும் செய்ய வேணாம். தயிர் சாதம் இருக்குல்ல, அது கொடுங்க, அது போதும், நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ, அது நாங்கள் எங்களுக்கு சாப்பிட்றதுக்குன்னு எடுத்துகிட்டு வந்தது.
ஓ, அப்ப அதை நாங்க சாப்பிடக்கூடாதா?
ஐயோ, அப்படி இல்லை, அது நேற்று ராத்திரி ஆக்கின சாப்பாடு. காலையில் வந்து அது குடிச்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் உடம்பு சில்லுன்னு இருக்கும், வெயிலில் வேலை செய்யறதுக்கு இதமாக இருக்கும்னு தான் கொண்டு வந்தோம்.
ஐயோ, அதனால என்ன, அதெல்லாம் நல்லா இருக்கும். நீங்க கொடுங்க, நம்ம சாப்பிடுவோம். சரிங்க மாப்பிள்ள. சரி வாங்க, அங்கே பம்பு செட்டு இருக்கு, கை கழுவிக்கலாம். வாமா வா. பரவாயில்ல, அப்பா பார்த்துருக்க மாப்பிள்ள ரொம்ப தங்கமானவராக இருக்காரு. என் கவியை நல்லா இருப்பா.